ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சனிக்கிழமை எங்கள் ஊர் சந்தை. சந்தைக்கு தாங்க கிளம்பிட்டேன். வாங்க நீங்களும் எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது வந்துட்டு எங்கள் குலதெய்வ கோவிலுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுறேன். சந்தைக்கு வந்துட்டேங்க. நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் வாங்க தாங்க வந்திருக்கேன். இங்கே தான் நான் ரெகுலராக எண்ணெய் வாங்குவேன்.
ஆ சரிங்கக்கா.
செக்கில் ஆட்டி கொடுப்பாங்க. சுத்தமான எண்ணெய்ங்க, நல்லாயிருக்கும். இங்கே வந்துட்டு ஒரு லிட்டர் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். சந்தைக்கு வந்தாச்சுங்க. முதல் தடவை வீடியோ எடுக்கிறேன். சந்தையில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரில. பாருங்கள் எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் ஊர் சந்தை வந்து மெயின் ரோட்டு மேலேயே இருக்குங்க. அதனால் வண்டியெல்லாம் அதிகமாக போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். முதல் தடவைங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்க பயம். சரி யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ என்னவோன்ட்டு. அதனால் கட்டப்பையோடு சேர்த்து மொபைலையும் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. சரியாக வீடியோ எடுக்க முடியல. நான் இங்கே தான் ரெகுலராக தக்காளி பழம் வாங்குவேங்க இந்த அண்ணாட்ட, அதான் வந்திருக்கேன். தக்காளி பழம் எங்கள் ஊரில் வந்துட்டு காலையில் இருபது ரூபாங்க, சாயந்தரம் வந்து பத்து ரூபா கிலோ. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு மளிகை பொருளெல்லாம் வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ தாங்க எடுக்க போகும்போது ரொம்ப கேமரா ஆடிருச்சு. சரியாக எனக்கு எடுக்க வரலைங்க. அடுத்த முறை கண்டிப்பாக நல்லா தெளிவாக வீடியோ எடுத்து போடுறேன், கோச்சிக்காதீங்க. முதல் தடவைங்கிறதுனால கொஞ்சம் பயங்க, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, என்னம்மா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பாங்களோ என்னமோன்ட்டு பயந்துட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. நான் வீடியோ எடுத்ததே தெரியாத மாதிரி வீடியோ எடுத்தேன். அதனால் கொஞ்சம் வீடியோ முன்ன பின்ன இருக்கும். காயெலாம் ஒரு கடையில் வாங்கினேங்க. அந்த இடத்துல என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் இங்கே தாங்க வந்துட்டு ரெகுலராக கொத்தமல்லி, புதினா, கீரையெல்லாம் வாங்குவேன். இவங்கக்கிட்ட எல்லா கீரையும் இருக்குங்க. பாலக்கீரை, செங்கீரை, மணத்தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா எல்லாமே இருக்கும். சிறுகீரை, அரைக்கீரை, எல்லா கீரையும் இருக்குங்க. கீரை வாங்கிட்டேங்க.
அண்ணா எனக்கு ஒரு
அந்த அண்ணாட்ட வந்து இப்போது நெல்லிக்காய் வாங்கிட்டுருக்கேன்.
ஆ போதும்.
இது வந்து கட்டில் கடைங்க. இங்கே வந்துட்டு ஜென்ஸுக்கு தேவையான லுங்கி, துண்டு, குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பனியன் கிளாத்தெல்லாம் இருக்குங்க. சட்டை, பேண்ட்டு, ஜட்டி இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் இங்கே இருக்கும். ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரிலங்க. இப்போ ரோடு கிராஸ் பண்ணி சந்தைக்கு அந்த பக்கம் போகிறேங்க. அந்த பக்கமும் நிறைய கடை இருக்கும். பலகார கடை இருக்கும். பழக்கடையெல்லாம் நிறைய இருக்குங்க.
அதை ஒரு நாள் பக்கத்தில் போய் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. சோளக்கருது, பலாச்சோளம்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரியல. இவங்கக்கிட்ட தான் நான் ரெகுலராக பூ வாங்குவேன்.
பூவா?
ஏதாவது பண்டிகைனா மட்டும் வாங்குவேன். வார வாரம் சந்தையப்பெல்லாம் வாங்க மாட்டேன். இவர்கிட்ட தான் நான் பலகாரம் வாங்குவேன். பலகாரம் நல்லாவே இருக்கும், சுத்தமாக செய்வாங்க, கொஞ்சம் நீட்டாக செய்வாங்க இவங்க. அதனால் இந்த அண்ணாட்ட தான் நான் எப்போவுமே பலகாரம் வாங்குவேங்க. இங்கே வந்துட்டு சமோசா, மெதுவடை, மிளகா பஜ்ஜி, வெங்காய போண்டா,
போடுறாங்க. தீர்ந்துருச்சு கரெக்டாக நேரத்துக்கு வந்துருச்சு. எல்லாம் வாங்கியாச்சா?
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி இதெல்லாம் இருக்கும்.
கண்ணு வேற தாங்க, கண்ணு வேற தாங்க. நம்ம பொறி எடுத்து போகிறது, நம்ம பொறி பிடிக்கலையா சொல்லுங்க.
ஸ்நாக்ஸும் நிறைய இருக்குங்க. அந்த குட்டி குட்டி வடையெல்லாம் இருக்கும்.
அண்ணா சமோசா இருபது.
நான் இந்த பாட்டிமாட்ட தாங்க எப்போவுமே ரெகுலராக வந்துட்டு பொரி வாங்குவேன். இந்த பொரி வந்துட்டு முப்பது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இப்போ செலவெல்லாம் பண்ணிட்டுங்க போயிட்டுருக்கேன். ரெகுலராக ஒரு அண்ணா கடையில் வந்துட்டு பன்னு வாங்குவேங்க. நான் வந்துட்டு தேங்காய் பன்னும் பாப்பாங்களுக்கு வந்துட்டு வறுக்கியும் வாங்கினேன். நாலு வரைக்கும் எங்கள் ஊரில் இருபது ரூபா. தேங்காய் பன் வந்து ஆறு பன் தாங்க இருக்கும், முப்பது ரூபா. இது வந்துட்டு டீ கேக்குங்க. அது ஒரு பாக்கெட் இருபது ரூபா. அது நான் வாங்கலை.
அண்ணா எவ்வளோங்க அது? என்ன
இதெல்லாம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்.
இருபது. எவ்வளோ ஆச்சுங்க?
இப்போ சந்தையில் செலவு முடிச்சிட்டேங்க. இதெல்லாம் வந்து மாட்டுக்கு தேவையான கயிறுங்க. இப்போ வந்துட்டு மல்லிகை கடைக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு ஒரு நாலஞ்சு பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிட்டு வண்டி அங்கே தாங்க நிறுத்தியிருக்கேன், என்னோடய எக்ஸலு. அதை எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான் வீட்டுக்கு. இதுக்கு மேலே எங்கள் ஊர் சந்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த முறை கொஞ்சம் நீட்டாக கேமரா வந்து சேக்காகாமல் கொஞ்சம் நீட்டாக வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த இடம் வந்து மூணு ரோடுங்க. அந்த லேடி கொஞ்சம் எல்லாம் விழுந்திருப்பாங்க, எப்படியோ கால் ஊண்டி நின்றுட்டாங்க. மளிகை கடைக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு ஒரு மூணு நாலு பொருள் வாங்க வேண்டியது இருந்தது. வாங்கிட்டு நான் உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன பொருள் வாங்கினேன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த கடையில் தான் ரெகுலராக வாங்குவேன்.
ஆமாம்.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இது வந்து நான் அங்கே வாங்கின எண்ணெய்ங்க. இது வந்து ஒரு லிட்டர் இரநூத்தி ஐம்பது ரூபா. அந்த பா பாட்டில் வந்துட்டு பத்து ரூபா. தக்காளி பத்து ரூபாங்க கிலோ இன்றைக்கி. இந்த புதினா வந்து இந்த கத்தை பத்து ரூபா. கொத்தமல்லியும் கத்தை பத்து ரூபாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னு வாங்கியிருந்தேன். இதில் ஆறு பன்னு இருக்குங்க, தேங்காய் பன்னு. இது வந்து முப்பது ரூபா. இந்த வறுக்கி வந்துட்டு நாலு வறுக்கி இருக்குது, அது வந்துட்டு இருபது ரூபா. இந்த பொரி வந்துட்டு முப்பது ரூபாங்க. இது வந்து இருபது ரூபாய்க்கு சமோசா வாங்கியிருந்தேன். இந்த காய்கறியெல்லாம் நான் வந்து கூரில் தாங்க வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்துட்டு இருபது இருபது ரூபா. இந்த நெல்லிக்காய் வந்துட்டு இருபது ரூபாங்க. எனக்கு நெல்லிக்காய் பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து வெல்லம் அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. இது மைதா. அப்புறம் ஒரு ஆறு முட்டை வாங்கியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கேன். கடையில் வந்துட்டு கடலைப்பருப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லியிருக்கேன். நைட்டு கொண்டு வந்து எங்கள் அக்கா கொடுத்துருவாங்க. தெரிஞ்சவங்க கடை தாங்க, வீட்லேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.